எல்லோருக்கும் வணக்கம். விவேகானந்தரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Unless you believe in yourself, you cannot believe in God. உனக்கு உன்மேல் நம்பிக்கை இல்லை என்றால், உனக்கு உன்மேல் நம்பிக்கை இல்லை என்றால் உன்னால் இறைவனை நம்ப முடியாது என்கிறார் விவேகானந்தர். மிகவும் எளிமையான பழமொழி. இப்படி எளிமையான வார்த்தைகளை, எளிமையான தத்துவங்களை விவேகானந்தர் போன்ற பெரியோரால் மட்டுமே சொல்ல முடியும். ஏனென்றால் அவர்கள் அனைத்தும் அறிந்தவர்கள், முக்காலமும் உணர்ந்தவர்கள், எல்லாம் தெரிந்தவர்கள். எனவே அவர்களால் பெரிய பெரிய தத்துவங்களை மிகவும் எளிமையாக சொல்லி வைக்க முடியும். ஆனால் நம்மால் அப்படி எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் நாம் அவற்றை புரிந்து நடந்து கொண்டால் போதும். நாம் விவேகானந்தராக வேண்டிய அவசியம் இல்லை. நாம் நாமாக இருக்க வேண்டும். நம்மை புரிந்து நமக்கு வரும் நல்ல வார்த்தைகளை நடைமுறைப்படுத்தி வாழ்ந்தாலே அதுவே போதும். தன்னம்பிக்கை இல்லாதவனுக்கு இறை நம்பிக்கை வராது என்கிறார் விவேகானந்தர். இன்னும் சொல்லப்போனால் தன்னம்பிக்கை உள்ளவனுக்கு இறை நம்பிக்கை தேவையில்லை என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் நாமும் இறைவனும் வேறு வேறு அல்ல, நாமும் இறைவனை ஒன்று என்று பல பெரியவர்கள் சொல்வதை கேட்டிருக்கிறோம். அவற்றை பல காணொலியில் இங்கே கூறி வருகிறோம். நாமும் இறைவனும் வேறு வேறு அல்ல. நம்மை நம்புவது இறைவனை நம்புவதை என்பதும் ஒன்றுதான். நம்மை நம்புவதும் இறைவனை நம்புவதும் ஒன்றே. எனவே தன்னம்பிக்கையும் இறை நம்பிக்கையும் ஒன்றுதான், அவை வேறு வேறு அல்ல. எனவே தன்னம்பிக்கையுடன் வாழுங்கள், இறை நம்பிக்கையுடன் வாழுங்கள், நமது மந்திரத்தின்படி வாழுங்கள். அவை என்ன? அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடி வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.